அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Nuha fashion. நம்ம நுஹா ஃபேஷனில் என்ன பார்க்க போகிறோம்னா ஹிஜாப் பற்றின கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஹிஜாப் பார்த்தீங்கன்னா ஷிஃபான் சிம்மரில் ஜார்கன் ஸ்டோன் வச்சு கட் ஒர்க் வச்சு வந்திருக்குங்க. பாருங்கள் எப்படி ஜொலிக்குதுன்னு பாருங்களேன். நல்ல ஷைனிங்காகவும் இருக்குது. கோல்டன் கலரில் நல்ல ஷைனிங் லுக் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள் ஓப்பன் பிக்கு. இதோட ஓப்பன் பிக் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சால் ஃபுல்லாகவே ஃப்ளவர்ஸ் டிசைன் வச்சு வந்திருக்குங்க. உள்ள நல்ல ஷைனிங்க்கு நல்ல கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க. இது ஒன் சைடில் தான் வருங்க பாருங்கள். பல்லுல நல்ல இந்த கொடை மாதிரி இந்த மாதிரி டிசைன் வச்சு நல்ல ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்கங்க. லைட்டு படல சும்மா தக தகன்னு ஜொலிக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க சாலை. இதை நீங்கள் கெட்டி பின் சுற்றி கெட்டி பின் பண்ணிங்கனாலே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் பாருங்கள், இதில் நமக்கு வந்து இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குது, பார்ப்போம். இது பாருங்களேன், சூப்பராக இருக்குது கலரு. ஒவ்வொரு கலருமே சூப்பராக இருக்குது. இது வந்து நேவி ப்ளூ கலர். ஒன்று மட்டும் நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். இது ஃபுல்லாமே கலர்ஸு பாருங்கள். நேவி ப்ளூ. இது வந்து இந்த மயில் தோகை கலர்னு சொல்லுவாங்கல்ல, நல்லா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா சூப்பராக ஜொலிக்குதுங்க. இந்த சாலை நீங்கள் ஃபங்க்ஷனுக்குலாம் நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா எங்கே வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. அவ்வளோ குவாலிட்டியுமே சூப்பராக இருக்கும் நம்மக்கிட்ட. கலர்ஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாமே ரெண்டு ரெண்டு கலர் இருக்குங்க நம்மகிட்ட. 12 கலர் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இது லைட் கலரு, என்ன கலர்னு எனக்கு தெரியல. பாருங்கள் சூப்பராக இருக்குது. இது பக்கத்தில் நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸ்டோன்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா முத்து முத்தா சூப்பராக இருக்கலாம். குவாலிட்டியுமே சும்மா வேறு லெவலில் இருக்கும். இதுவும் நேவி ப்ளூ தாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரெகுலர் சைஸ் வந்து ரெகுலர் சைஸ் தான். இது நல்ல அரக்கு சோப்பு கலர், மிளகாத்த கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் வந்து 145 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வருங்க. உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.